வணக்கம் நண்பர்களே, வாங்க கதைக்குள்ள போகலாம். பார்த்திபனுக்கு ஒரே பதைபதைப்பு. பிரசவ நேரம் நெருங்க நெருங்க. முதல் குழந்தை தலை பிரசவத்திற்கு பிரியாவை அவள் தாய் வீட்டுக்கு அனுப்பத்தான் முதலில் திட்டம் போட்டான். ஆனால் மாமியார் வீட்டு வறுமையை பார்த்தபோது பார்த்திபன் தன்னை பணக்காரனாக கருதி கொண்டான். கட்டட வேலையில் கல் மண் சுமப்பதுதான் பார்த்திபனின் பிழைப்பு. சம்பளம் தினசரி நாற்பது ரூபாய் என்றாலும் ஏஜென்ட் கமிஷன் எல்லாம் தாண்டி இருபத்தெட்டு ரூபாய் தான் கையில் கிடைக்கும். அதில் பிசைந்த சாதத்தை கையில் உருட்டி தந்துவிட்டு எட்டு ரூபாய்களை பிடுங்கிக் கொண்டு போய்விடுவாள் அலமேலு. அவள்தான் அங்கே சாப்பாட்டு சப்ளையர். காசில் ரொம்பவும் கரார். ஈவு இரக்கத்திற்கும் அவளுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒவ்வொரு வாரமும் ரேஷன் அரிசி வாங்குவதற்குள் முழி பிதுங்கிவிடும் பார்த்திபனுக்கு. பிள்ளைத்தாச்சிக்கு வகை வகையாக வாங்கி போடாவிட்டாலும் அன்றாட கஞ்சிக்கு வழி செய்தாக வேண்டிய பெரும் பொறுப்பு அவனுக்கு. அலமேலு ஆர்ப்பாட்டக்காரி. காசை கீழே வைத்தால்தான் அலுமினிய பாத்திரத்திற்குள் அவள் கை போகும். சாப்பாட்டு பணத்தை சேர்த்து பின்னாடி தரேன், கொஞ்சம் கடனுக்கு சோறு போடு புள்ள. ம், அவள் அசைந்து கொடுக்கவில்லை. நீதான் வசதியா இருக்கே, கடனா இரநூறு ரூபாத்தா, பிரியா பிரசவம் முடிஞ்சதும் தினசரி கழிச்சிடுறேன். இரக்கமே இல்லாமல் தலையாட்டி விட்டாள். நீயும் குழந்தை பெத்தவதானே, என் பெஞ்சாதி பிரசவ வலியில் துடிக்கிறாளே, உதவக்கூடாதா? அவனை அலமேலு ஏற இறங்க பார்த்ததோடு சரி, அலட்டிக்கவே இல்லை. குழைத்து வைத்திருந்த சாந்தை சட்டியில் வாரி தலையில் தூக்கி வைத்து கொண்டு சாரத்தை நோக்கி நடந்தான் பார்த்திபன். அவனுக்கு தலை சுற்றல், மனச்சுற்றல். அனாதைகளுக்கு தெய்வந்தான் துணைம்பாங்க, தெய்வமும் சோதனை பண்ணுதே என்ற முணுமுணுப்புடன் நடந்த பார்த்திபன் சாரத்திலிருந்து கால் தடுமாறினான். பத்தடி உயரத்திலிருந்து தொப்பென விழுந்தான். தலையில் கை கால்களில் காயம், சிராய்ப்பு. மேஸ்திரி, கான்ட்ராக்டர், சக தொழிலாளர்கள் அத்தனை பேரும் கூடிவிட்டனர். மாட்டு வண்டி ஒன்றை பிடித்து பார்த்திபனை பக்கத்தூர் ஆஸ்பத்திரிக்கு எடுத்துச் சென்றனர். தலையில் காயம், இரண்டு நாட்கள் பேச்சு மூச்சே இல்லை. அவன் கண் விழித்த போது சுற்றி நர்சுகள் நடமாட்டம். பிரியா என்னவானால்? குழந்தை பிறந்துச்சா? யாரின் பொஞ்சாதியை கவனிச்சாங்க தெரியலையே. பார்த்திபன் துடித்தான். தலையிலும் காலிலும் கட்டுகள் இருந்தாலும் அவனால் படுத்து கிடக்க முடியவில்லை. அப்போது அங்கே சோத்துக்கடை அலமேலு பிரசன்னமானாள். அவளை கண்டதும் அவனுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. ச்சே, நீயா? உன்னாலதான் எனக்கு இந்த விபத்து. இத்தனை நாளா உன்கிட்ட சோறு வாங்கி சாப்பிட்டேனே. என் மனைவியோட பிரசவத்துக்கு இத்தனை வசதி இருந்தும் நூறு இரநூறு கடன் தர மறுத்தியே, நீ நல்லா இருப்பியா? என் பிரியா இப்போ எங்கே இருக்கான்னு கூட தெரிஞ்சிக்க முடியலையே. அலமேலுவை குதறித்தள்ளும் பாணியில் வார்த்தைகளை அள்ளி கொட்டினான். அலமேலு சிரித்தாள். ஆனால் அதில் அலட்சியமில்லை, அர்த்தம் இருந்தது, ஆழம் இருந்தது. இந்த பிடி உன் பிள்ளை பிரியா, பிள்ளையே உன் புருஷன் கையில கொடு. பிரியாவையும் பிஞ்சு குழந்தையையும் பார்த்தபோது பார்த்திபனின் கண்கள் அகல விரிந்தன. நீ கீழே விழுந்த ஆஸ்பத்திரிக்கு போனதும் அலமேலு அக்கா தான் வீட்டுக்கு வந்து கவனிச்சுக்கிட்டாங்க. ரெண்டு நாளாக அக்கா வேலைக்கு கூட போகலை, பக்கத்திலே இருந்து கவனிச்சுக்கிட்டாங்க. இதே ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்துருக்காங்க. பிரியா நன்றி உணர்ச்சியோடு அலமேலுவை பார்த்தாள். ஆனால் பார்த்திபனோ அலமேலுவை பார்க்க வெட்கப்பட்டு தலைகுனிந்தான். அன்னைக்கு உங்ககிட்ட கோபமாக பேசிட்டு போனேன். மனசு கேட்காம திரும்பி வந்தா நீ வேலை மேலே போயிட்ட. ஏழையோட கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும். பேசாமல் படுத்துக்கட என்று அவன் குமட்டில் ஒரு குத்து குத்தி விட்டு தாயையும் சேயையும் அழைத்து கொண்டு பக்கத்து பிரசவ வார்டில் நுழைந்தாள். பார்த்திபனுக்கு மனவலி நீங்கியது. இந்த கதை இத்துடன் முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.